Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காலை routine வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலையிலே இப்போ டைம் வந்து ஒரு 5:30 இருக்கும். ஸோ காலையில் எந்திரிச்சு வாசல்லாம் அழகாக தொடச்சிட்டு விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறேன். இது வந்து ஒரு பழைய வீடியோ தான், மார்கழி மாதத்தில் எடுத்த வீடியோ. தை வந்து பொங்கல் டயத்துக்கு முன்னாடி எடுத்தது தான். நாங்கள் ஊருக்கு போக அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஸோ அதனால் கொஞ்சம் கலர் கோலம்லாம் போட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் அழகாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சுருந்தேன். நல்லா அழகாக கலர் கோலம்லாம் போட்டுட்டு வாசலில் வந்து விளக்கேற்றுவோம். இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி விளக்கேற்றி வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால விளக்கெல்லாம் ஏற்றி வந்து காலையிலே வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு.
செய்ய வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த வேலையை செஞ்சோன்னாக்கா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து டே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ரெகுலராக routine தான்.
ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு மெடிடேஷன்
பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அவளுக்கு லஞ்சு செய்யணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் மாதிரி கூட சொல்லலாம். காலையில் அழகாக அந்த மாதிரி வேலையை செய்யும்போது நமக்கு நாள் ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காக இருப்போம். ஸோ இதை வந்து செய்கிறது ரொம்பவே எனக்கு பிடிச்ச விஷயமாகவும் இருக்குது. காலையில் ஃபஸ்ட்டு செய்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நைட்டே நெய் உருக்கி வச்சுருந்தேன், அது நல்லா அழகாக வந்து செட் ஆகிடுச்சு. அந்த பாட்டிலையும் எடுத்து வைக்கணும். ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நெய் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா அது அப்படியே இருக்கும்ல, அதுக்காக. அப்புறம் தயிர் உர ஊற்றி வச்சுருந்தேன், அதை எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான். எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து idly தான் செய்ய போகிறேன். இட்லிக்கு அழகாக idly சாம்பாரும் இட்லியும் தான் செய்ய போகிறேன். எப்போதுமே கிச்சனை நைட்டே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக டே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ எந்த விதமான பழைய வேலைகள் இல்லாமல் நியூவாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி எப்போதுமே நான் பண்ணுவேன். என்ன தான் முடியாமல் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு நான் பண்ணிடுவேன். அதே போல் வந்து இப்போது idly ஊற்றிட்டேன். இந்த மாதிரி காலை idly அழகாக வந்து ஊற்றி எடுத்து வச்சுட்டு சிம்பிளாக தான் இன்றைக்கி. ஏன்னா வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறோம். ஸோ அதுக்காக வந்து அதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அதனால வந்து டக்கு டக்குன்னு வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு idly sambar பாப்பாவுக்கு லஞ்ச் இன்றைக்கி இட்லியும் idly sambar வச்சு கொடுக்கலான்னு பிளான் போட்டேன். நம்ம பசங்களுக்கு இந்த ரைஸ்லாம் வச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டோம்னாக்கா அவங்களும் சீக்கிரம் சாப்பிடுவாங்கங்கிறாங்க. ஸ்கூலில் டீச்சர்ஸே வந்து கம்ப்ளைண்ட்டை தான், நம்ம ரைஸ்லாம் வச்சு கொடுத்தோம்னாக்கா அவங்க சாப்பிட லேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நம்ம டிஃபன் மாதிரி idly இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னாக்கா ஏதோ கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால சரி இன்றைக்கி ஓகே idly sambar வச்சு கொடுத்து விட்றலாம் அப்படின்ட்டு idly சாம்பாருக்கு கேரட், பீன்ஸ், தக்காளி இது மட்டும்தான் போட்டு சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு போடலை. ஸோ கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்து அதுவும் லைட்டாக துவரம் பருப்பும் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு நம்ம இதை வந்து அப்படியே ஃபஸ்ட்டு வந்து விசில் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதும். போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக வந்து சீக்கிரமே விசில் வந்துடும். நல்லா குழைவாகவும் வெந்துடும் பருப்பு. ஸோ அதுக்காக கொஞ்சம் ஊற வச்சுட்டு காயெல்லாம் நறுக்கி வச்சுக்க போகிறேன். இந்த சாம்பார்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது idly சாம்பார்லேயே. எங்கள் அம்மா ஒரு மாதிரி செய்வாங்க, எங்கள் அத்தை ஒரு மாதிரி செய்வாங்க, எங்கள் அண்ணி ஒரு மாதிரி செய்வாங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் பேஸ் பார்த்திங்கன்னா இந்த கேரட் இருக்கும், பீன்ஸ் இருக்கும். எங்கள் அண்ணி செய்கிறதுல உருளைக்கிழங்கு போடுவாங்க. அதை போட்டோம்னாக்கா நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக போடுவாங்க.
அது நல்லாவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் காரத்துக்கு ஒன்லி பச்சை மிளகா மட்டும்தான் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துக்குவேன். எங்கள் அத்தை செய்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா அதிகமாக போடுவாங்க. காரம் அந்த பொடியே சேர்க்காம வெறும் பச்சை மிளகாலேயே செய்வாங்க. அவங்க லைட்டாக வந்து பாதி உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சேர்த்துக்குவாங்க. அவங்க வந்து கேரட் எதுவுமே போடாமல் வெறும் இதாக கூட செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா செய்கிறதுல நல்லா இஞ்சி நிறையா தட்டி போட்டுக்குவாங்க. இஞ்சி சோம்பு அந்த ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நம்ம idly sambar சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து வீட்டில் இருந்த காயும் அவ்வளோதான். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறது மிகப்பெரிய வேலையாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்து தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப புளிப்புலாம் தேவையில்லை. நம்ம வந்து ஒரு 2 தக்காளி போட்டாலே போதும். இது நம்ம எக்ஸ்ட்ரா புளி அதெல்லாம் ஊற்ற தேவையே கிடையாது. நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நறுக்குன கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் நான் வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து ரொம்ப ஸ்பைஸியாகவும் வேணான்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஆனால் வந்து நான் விசில் போடும்போது எடுத்து போட்டுருவேன், ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர் மட்டும் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதோட பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக sambar பொடி, வீட்டில் அரைச்ச sambar பொடி, அதை கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லாவே சூப்பராக இருக்கும். அதுக்காக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சு இறக்க போகிறேன். நல்லா வந்து காயும் சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக எல்லாமே மிக்ஸ் ஆயிரும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். விட்டு இதை அப்படியே வந்து உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே வந்து ஒரு விசில் விட்டுக்கலாம். நல்லா கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ idly வெந்துருச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு அவளுக்கு லஞ்ச் வந்து பேக் பண்ணிவிட்டு இனிமேல் இந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் அவளை போய் எழுப்பி அவளை கிளப்பணும் ஸ்கூலுக்கும். பசங்களை வந்து காலைல எழுப்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா 7:40க்கெலாம் வந்து பஸ் வந்துடும். அதுக்குள்ளே அவளை ரெடி பண்ணி அனுப்பணும். அதுவும் இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிளைமேட்டு ரொம்ப இதாக இருக்கா. ஸோ அவங்களால நம்மளாலே எந்திரிக்க முடியுதில்ல பெரியவங்க. பசங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன பசங்க தானே, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, எழுப்பி தானே ஆகணும். ஸ்கூல் போகணுன்னா கண்டிப்பாக அந்த டைம் தான் போயாகணும். அதோட இன்றைக்கி அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷன் கூட இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பாப்பா வந்து கிளாசிக்கலுக்கு வந்து சூஸ் பண்ணி அவள் இன்றைக்கி ரெடி பண்ணி அனுப்பணும். அதுக்காக இன்றைக்கி அவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மெனக்கிட வேண்டியிருக்கு. அதனால் சீக்கிரமாக இதெல்லாம் ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா அவளுக்கு வந்து எழுப்பி அவளை வந்து கிளப்பிடலாம். ஏன்னா எல்லாமே நானே தான் ரெடி பண்ணி அனுப்பணும். தலை சீவுறதுலேருந்து அந்த செட்லாம் மாட்டி விட்டு அந்த மாதிரி பண்ணணும். அதனால இப்போ அதுக்கடுத்து அந்த வேலை இருக்குது. அதோட ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அவளை வந்து இந்த பாட்டுக்கு நான் வீட்லேயும் கொஞ்சம் ஆட வச்சேன், ஒரு ரிஹர்சல் மாதிரி. ஏன்னா ட்ரெஸ்லாம் போட்டு அவளால் கம்ஃபர்டபுளாக ஆட முடியுதா அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பார்த்தாச்சு. உங்களுக்காக அந்த வீடியோ இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி பாப்பா ஆடிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தம்பிக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக செலிப்ரேஷனுக்கு வேஷ்டி ஷர்ட்லாம் வந்து போட்டு தான் ஸ்கூல் கூட்டுற சொன்னாங்க. ஸோ அவனையும் வந்து ஸ்கூலுக்கு அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுதான்.
இது நாங்கள் தீபாவளி அப்போ வாங்கியிருந்தோம். இந்த காப்பர் அந்த மாதிரி வேஷ்டி ஷர்ட் வந்து அப்போ தான் வந்து ட்ரெண்டிங்காக வந்துச்சு போல். ஸோ அப்போ வாங்கியிருந்தோம். அது வந்து இப்போ பொங்கலுக்கு வந்து போட்டாச்சு அவனுக்கு. இந்த பாட்டு தான் அவள் ஆடியிருந்தா. ஸோ எப்படி ஆடிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவள் வந்து சின்ன பசங்க ஆடினாலே தனியாக அழகு தானே, அதுவும் இந்த பாவாடை சட்டை போட்டு ஆடினா அது தனியாக அழகு தான். ஸோ நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேக்கப் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டெல்லாம் போடல. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.